கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நம்மை பத்திரமா பாதுகாத்து ஆசீர்வதித்திருக்கிறார். நம்முடைய வசனம் சங்கீதம் நூத்தி பத்தொன்பது நூத்தி ஐந்தாம் வசனம். உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமா இருக்கிறது. கர்த்தருடைய வசனம் நம்ம கையில கொடுக்கப்பட்டிருக்க வேதாகமத்துல வந்து தினந்தோறும் படிச்சு இதுபடி வாழ்ந்தோம் என்றால் நம்ம அநேகருக்கு ஒரு ஆசீர்வாதமாக நம்ம கர்த்தர் மாற்றுவார். அநேகருக்கு கர்த்தர் கொடுத்து சொல்வதற்கு ஞானம் உண்டாகும். ஏன்னா இதுல கொடுக்கப்பட்டது எல்லாமே கர்த்தருடைய ஆவினால் ஏவப்பட்ட வசனங்கள். இந்த வசனத்திலே நூத்தி ஏழாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, உங்களுடைய வசனத்தின்படியே என்னை உயிர்ப்பியும். நம்ம துன்பத்தின் நேரத்துல, கவலை நேரத்துல வந்து இந்த வசனம் தான் நம்மளை வந்து உயிர்ப்பிக்கிற வசனமா இருக்கிறது. இன்னொரு வசனம் சொல்லப்பட்டிருக்குது, உங்களுடைய கற்பனைகளை கொண்டு என் சத்துருக்களுக்கும் அதிக ஞானம் உள்ளவனாக்கி நீர். கர்த்தருடைய கற்பனைகள், அவருடைய சாட்சிகள் எல்லாம் இந்த வசனத்தின் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏனென்றால் இது அநேகருக்கு வந்து உயிர் கொடுக்கிற வசனமாக, அநேகர் நடத்துகிற வசனமாக இருக்கிறது. இது நம்ம தினந்தோறும் படிக்கணும். தினந்தோறும் வந்து கர்த்தருக்கு நம்ம தியானம் பண்ணணும் என்றால் நம்ம வாழ்க்கையில சிறந்த வாழ்க்கை வாழறதுக்கு கர்த்தர் உதவி செய்வார். அநேகர் வேத வசனம் வாசிக்கிறது கிடையாது. நேரத்தை ஒதுக்குறோம். மற்ற உலக காரியத்தெல்லாம் நம்ம செய்து கொண்டு கர்த்தருக்குரிய வார்த்தையை வாசிப்பதற்கு நேரம் கிடையாது. ஏனென்றால் நம்ம உலக வேலைகள் இருக்கிறது, அநேக காரியங்கள் இருக்குது. ஆனா கர்த்தர் சொல்றாரு, என் வேதத்தில் யார் பிரியமா தியானமா இருக்கிறாங்களோ அவங்க தான் பாக்கியவான் என்று. இந்த கர்த்தருடைய வசனத்தை வாசிப்போம், நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம் கொஞ்ச நேரம் கர்த்தர் கூட. என்னதான் கர்த்தர் நம்ம சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லுவோம். அவரோட கட்டளைகள்லாம் இந்த வேதத்து வசனத்துல தான் இருக்கிறது. என் கட்டளைகளுக்கு யார் கீழ்ப்படுகிறாங்களோ அவங்கள மேன்மையாக வழிபடுற வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிற கட்டளைகளுக்கு நம்ம கீழ்ப்படிவோம், அந்த வசனத்தை நம்ம கை கொள்வோம். அது நம்ம பாதை காமிக்கும், என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லிக் கொடுக்கும். கர்த்தர் மகிமைப்படுவதாக. ஆமென்.